வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. வாங்க என்ன சீரியல் என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்றைய எபிசோட்ல முத்து மற்றும் மீனா அழைத்ததால் ரோஹிணியின் அம்மா கிருஷை அழைத்து கொண்டு கொலு பூஜைக்கு வருகிறார். பின் கிருஷுக்கு முத்துவும் மீனாவும் சேர்ந்து கிருஷ்ணர் வேடம் போட்டு விடுகிறார்கள். அந்த வேடத்துல கிருஷை பார்த்ததும் அனைவரும் சந்தோஷப்படுகிறார்கள். பூஜை செய்து சாமி கும்பிட்ட பின்னர் மீனா கிருஷிடம் பிரசாதத்தை கொடுத்து அனைவருக்கும் கொடுக்க சொல்கிறார். அப்போது கிருஷ் ரோஹிணிக்கும் கொடுக்க உணர்ச்சி வசப்பட்ட ரோஹிணி கிருஷை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்கிறார். அந்த சமயத்துல மனோஜ், என்னாச்சு ரோஹிணி இப்படி எமோஷனல் ஆகிட்ட என்று கேட்க உடனே விஜயா, டே ரோஹிணிக்கு கரு உண்டாகி தங்காம போச்சல்ல, அது ஞாபகம் வந்திருக்கும் என்று கூறுகிறார். உடனே ரோஹிணியும் ஆமாம் என்று சொல்லி சமாளிக்கிறார். அடுத்ததாக முத்துவும் மீனாவும் கிருஷை கொஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது ரோஹிணி அவர் அம்மாவிடம் ஜாடையிலேயே ஏதோ சொல்கிறார். உடனே ரோஹிணியின் அம்மா முத்து மற்றும் மீனாவை திட்ட தொடங்குகிறார். சும்மா சும்மா என் பேரனை தத்தெடுக்க போறேன்னு சொல்றீங்க, அவன் ஒன்னும் யாரும் இல்லாத அனாதை இல்ல, பாட்டி நான் இருக்கிறேன், அம்மா இருக்கிறா, தேவையில்லாம அவன் மனசுல ஆசையை வளர்க்காதீங்க, இனிமே எங்களை பார்க்க வராதீங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி விடுகிறார். இதை பார்த்து ரோஹிணி மற்றும் விஜயா சந்தோஷப்படுகிறார்கள். சோ யாரெல்லாம் இந்த சீன் பார்த்தீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.